சற்று முன் நம்மளுடைய கல்வித்துறையை உதயநிதி ரசிகர் மன்றம் போல ஆக்கி கொண்டிருக்கிறாரு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. முக்கியமா அன்பில் அன்பில் மகேஷ் அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். annamalai அவர்கள் தற்போது ட்விட்டர்ல ஒரு முக்கியமான ஒரு கருத்துக்களை அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது கல்வித்துறையை ரசிகர் மன்றம் போல நடத்தி கொண்டிருக்கும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரான அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு கல்வித்துறை சம்பந்தமான பணி பணிகள் குறித்து தெரியாமல் இருப்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் இணைவோம் என்று உறுதியளித்துவிட்டு அதில் இணையாமல் அந்த திட்டத்துக்கான நிதியை வழங்கவில்லை என்று கூறுவதில் வெறும் அரசியலை தவிர வேறொன்றும் இல்லை. பள்ளி மாணவர்களின் கல்வியில் எதற்கு இந்த நேர்மையற்ற அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காரு நம்ம annamalai அவர்கள். உங்களுக்கு படிக்க தெரியவில்லை என்றால் விவரம் அறிந்தவர்களிடம் கேட்டாவது தெரிந்து கொள்ள வேண்டும். பிற மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியும் வழங்கப்பட்ட நிதியும் அமைச்சர் பகிர்ந்துள்ள அறிக்கையில இருக்கிறது. எந்த மாநிலத்துக்குமே ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி முழுமையாக வழங்கப்படாமல் இருக்கும்போது தமிழகத்துக்கான நிதியை பிற மாநிலங்களுக்கு கொடுத்து விட்டார்கள் என்று பொய் சொல்லி அரசியல் செய்ய வெக்கமாக இல்லையா அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய இந்த பொய் குற்றச்சாட்டுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம வெக்கமா இல்லையான்னு கேவலமா பேசியிருக்காரு, கேவலமா கேட்டிருக்காரு கேள்விகளால annamalai அவர்கள். தொடர்ந்து உங்கள் கையாலாக உங்கள் கையாலாகாத தனத்துக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் மத்திய அரசின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி தமிழக மக்களை ஏமாற்றுவீர்கள் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷுடைய இந்த பொய்யான குற்றச்சாட்டுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. முக்கியமா பிஎம்ஸ்ரீ திட்டத்துல இணைவோம் அப்படின்னு உறுதி அளிச்சுட்டு அதுல இணையாமலே அந்த திட்டத்துக்கான எப்ப அந்த திட்டத்துல நீ இணைஞ்சனா அதுக்கான நிதி நீ வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறதுல ஓகே, ஏதோ ஒரு ஒரு வகையில வந்து ஏத்துக்கலாம். நீ அந்த திட்டத்துல இணையறோம்னு சொல்லிட்டு அதுல இணையாமலே அந்த திட்டத்துக்கான நிதி வழங்கப்படலைன்னு நீ சொல்றனா இது எப்பேற்பட்ட ஒரு ஏமாத்து வேலை, எப்பேற்பட்ட ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு மாநிலத்துக்குமே அந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்துல இணைஞ்சதுக்கு ஒரு பாதி அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க, எங்கேயுமே முழு அமௌண்ட் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது எல்லா மாநிலத்திலயும் அந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்துல வந்து பணம் ஃபுல்லா கொடுத்துட்டாங்க, தமிழகத்துக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னு வாய் கூசாம பச்சை பொய் சொல்றியே, வெக்கமா இல்லையா அப்படின்னு annamalai அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு நம்ம அன்பில் மகேஷ் அவர்களை. இது மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் தொடர்ந்து மத்திய அரசுகளை மேற்கோள் காட்டி பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி தமிழக மக்களை, தமிழக பெற்றோர்களை வந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா விழிப்புணர்வு தேவை. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைச்சருடைய முகத்திரையை கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காரு. ஒவ்வொரு அமைச்சர்கள் செய்யும் ஊழல் குற்றச்சாட்டுகளை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. சமீபத்தில் கூட அமைச்சர் காந்தி அவர்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோடு நிரூபித்து தற்போது அமைச்சர் காந்தி வகித்த அந்த இலாக்காக்களை எல்லாம் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தமிழக அரசியல ஒரு புரட்சி செஞ்சுட்டு இருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.